மறுபடி இவைகள் எல்லாம் ரோம பேரரசுடைய கட்டுப்பாட்டுல வருது. ரோம பேரரசுடைய கட்டுப்பாட்டுல வருது. ரோம பேரரசுடைய கட்டுப்பாட்டுல வரும்ன்றது அடுத்த தீர்க்க தரிசனம். இரும்பு கால்களும் கெடியும் பயங்கரமான மிருகமும் ரோம பேரரசு, அப்படிதானே? ஓகே. ஸோ அந்த நிலப்பகுதிகள் எல்லாமே இப்ப ரோம பேரரசுடைய கட்டுப்பாட்டுல வருது. ஜூலியஸ் சீசர், அகஸ்டஸ் சீசர், ரோம ராஜாக்களை பத்தி எல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்திலையும் படிச்சிருக்கிறோம். ஈவன் ஏரோது, பிலாத்து, இவர்களெல்லாம் ரோம பேரரசை சார்ந்தவர்கள். ரோம பேரரசுல வருது. ஸோ அந்த ரோம பேரரசு அப்படின்றது இரும்பு கால்களும் இந்த கெடியும் பயங்கரமான மிருகம். இந்த கெடியும் பயங்கரமான மிருகம் தான் இந்த பேரரசு, ரோம பேரரசு. இந்த ரோம பேரரசுல இருந்து மறுபடியும் ஒரு சிறிய கொம்பு என்ன செய்யுது? முளைக்குது, அப்படிதானே? ஆ, அதுக்கு பத்து கொம்பு இருந்துச்சு, மூணு கொம்பு உடைஞ்சு போச்சு. மறுபடியும் அதுல இருந்து ஒரு சிறிய கொம்பு முளைச்சிச்சு. அந்த கொம்புல மனித கண்களுக்கு ஒப்பான கண்கள் இருந்துச்சு, பெருமையானவைகளை பேசக்கூடிய வாய் இருந்துச்சு. அது ஆண்டவருக்கு விரோதமாக, சர்வ வல்லவருக்கு விரோதமாக பேசினதுனால அந்த சிங்காசனத்துல உட்கார்ந்த ஆண்டவர் நியாயம் தீர்த்து அதை அக்னியில தள்ளினாரு. ஓகே, சோ அப்ப இது இந்த சிறிய கொம்பு அந்தி கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்ப இந்த தீர்க்க தரிசனங்களுக்குள்ள இந்த உலகத்துல நடக்க இம்மீடியட்டா நடக்க போகிற காரியங்களும் இனி ஃபியூச்சர்ல உலகத்தின் முடிவு காலத்துல நடக்கக்கூடிய தீர்க்க தரிசனங்களும் ஒரே ஒரே மாதிரி உள்ளடக்கி உள்ளட உள்ள அடங்கி இருக்கிறது. ஐ மீன், அப்போ அந்த இம்மீடியட்டா நடக்கும் என்று சொல்லப்பட்டவைகள் நடந்துச்சுன்னா அதோட சேர்ந்தவைகளும் நிச்சயமாகவே நடக்கும். ஐ மீன், ஸோ வேதாகமத்துல நிறைய இடங்கள்ல ஒரே வசனத்துல நிறைய காரியங்களை நாம பார்க்க முடியும். நிறைய காரியங்கள் என்ன சொன்னா இம்மீடியட், அதாவது ஒரே, அதாவது அது அப்போ நடக்க வேண்டியதும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு நடக்க வேண்டிய காரியத்தையும் ஒரே வசனத்துல பார்க்க முடியும். ஐ மீன், ஸோ இந்த மாதிரி நிறைய காரியங்களை நாம பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த இரும்பு கால்களும் கெடியும் பயங்கரமான மிருகமும் ரோம பேரரசு, ரோம பேரரசை பத்தி எல்லாம் நாம படிச்சுட்டோம். இந்த அதுக்கு பிறகுதான் இரும்பும் களிமண்ணுமான பாதங்கள். ஸோ இரும்பும் களிமண்ணுமான பாதங்கள் இந்த இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி காலம் ஒரு டெமோக்ராட்டிக், ஒரு மக்கள் ஆட்சி, ஒரு தனி மனிதனால ஆளுகை செய்யப்படுகிற ஆட்சி எல்லாமே ஒரு கூட்டு ஆட்சி முறை தான் இன்னைக்கு முழு உலகத்திலையும் இருக்கிறது. இந்த ராஜாக்களின் காலத்துல இந்த கைகளால் பேர்க்கப்படாத கல் ஆகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தின் ராஜ்யங்களை நொறுக்கி போட்டு தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார். இது தானியேலையும் நான் தானியேல் இரண்டாவது அதிகாரத்துல குறிப்பாக நாம ஏற்கனவே கற்றுக்கொண்டோம். இப்போ இயேசு கிறிஸ்துடைய வருகை என்ன என்னன்னு நாம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஞாபகம் இருக்கா? ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறு பதினேழு என்ன படிச்சோம்? ஆ பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும். ஏனெனில்
ஓகே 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 இல்லை, நம்ம அதை அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் நம்முடைய அடுத்த சப்ஜெக்டை முடிச்சுட்டு நாம் ஏற்கனவே படித்ததை டைம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ரிவிஷன் நாம் பார்க்கலாம் இங்கே. ஸோ அப்போ தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக இந்த உலகத்தின் பேரரசுகளெல்லாம் நடந்து இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை தொடர்ந்து இந்த உலகம் ஏழு வருஷம் அந்தி கிறிஸ்துவினால ஆளுகை செய்யப்படும். இந்த உலகம் ஏழு வருஷம் அந்தி கிறிஸ்துவினால ஆளுகை செய்யப்படும். இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகையின் காலத்தை தான் நாம் உபத்திரவ காலம்ன்றோம். இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகையின் காலத்தை நம்ம என்ன சொல்றோம்? உபத்திரவ காலம்னு சொல்றோம். இந்த உபத்திரவ காலத்தை வேதாகமம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறது. வேதாகமம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறது. முதல்ல உபத்திரவ காலம், இரண்டாவது பகுதி மகா உபத்திரவ காலம். முதல் மூன்றரை வருடம் உபத்திரவ காலம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த மூன்றரை வருட காலம் மகா உபத்திரவ காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏழு வருஷமும் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம். இந்த ஏழு வருஷமும் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம். இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலத்தை தான் அந்திகா எப்படி அது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம், எப்படி அது ஏழு வருஷம் அப்படின்றதெல்லாம் வேதாகமத்துல நிறைய இடங்களில் வேதாகமத்துல நாம பார்க்கிறோம். அதிலும் விசேஷமாக தானியேல் ஒன்பதாவது அதிகாரத்துல நாம ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இது கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். நான் முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளா சொல்றேன். தானியேல் ஒன்பதாவது அதிகாரத்துல நீங்க தானியேலுடைய